வணக்கம் Jaya T V viewers. நாம கைமணத்தில் வார வாரம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி செஞ்சுட்டு இருக்கோம். லாஸ்ட் வீக் நம்ம ஒரு அருமையான மட்டன் ரெசிபி பார்த்தோம். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு அட்டகாசமான ரெண்டு சிக்கன் டிஷ், ஒரு ஸ்டேட்டோடைய ஃபேமஸான டிஷ் செய்யலாமா?
ஆ செய்யலாம்.
இவங்க டார்ச்சர் பத்தாது, ஓன் டார்ச்சர் வேற.
ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பெஷல் பவுடர் ரெடி பண்ண போகிறோம். This is a very famous powder. So இப்போ வந்து நம்ம பேனை வச்சுருக்கோம். அதில் ஆயில் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. ட்ரை ஹீட் நல்லா அது சூடானதுக்கப்புறம் அதை சிம் பண்ணிவிடுங்க. சிம் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்த மசாலாவில் இருக்கக்கூடிய கிராம்பு ஒரு மூணு பீஸ் கிராம்பை இதில் சேர்க்க போகிறோம்.
Three pieces of clove.
ஆங்கிலம் தேவையா? நான் தமிழ் தானே.
அதுக்கப்புறம் சின்ன பீஸு பட்டை அண்ட் ஒரு அரை அளவுக்கு இருந்தால் போதும் நம்ம ஸ்டார் அனீஸ்.
Okay. ம்.
அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சிருக்கிறதுல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெப்பர், சீரகம், சோம்பு. இதை ஃபஸ்ட்டு நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். அண்ட் ஒரு மூணு பீஸ் ஏலக்காவோட சேர்த்து
ஓகே.
இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட்டாக தான் குக் பண்ணணும். எண்ணெய்லாம் சேர்த்துறாதீங்க,
இன்கேஸ் தெரியாம சேர்த்துட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்? ப்ரிகாஷன்.
தூக்கி போட்டு வேறு செஞ்சுக்கோங்க.
ஏகத்தாளத்தை பாரு.
வாவ்!
ஏன்னா இந்த மாதிரி டவுட் உங்களுக்கு வராதுன்றது எனக்கு கண்டிப்பாக தெரியும். இந்த மாதிரி இருக்கிறவங்க சமைச்சா என்ன, சமைக்கலாம் நமக்கு என்ன.
என்னைக்கா ஒரு நாள் என்ன மிஸ் பண்ணுவீங்க.
நான் இப்பயே மிஸ் பண்ணணும் தான் நினைக்கிறேமா, கிளம்புன்ற.
அப்ப தூரமா இருப்பேன், பக்கத்துல இருக்க மாட்டேன். அடுப்ப ஆஃப் பண்ணி வச்சுட்டே ரோஸ்டிங்.
இது ஆஃபா? இங்க வா, கையை கையை வச்சு சுட்டு விட்டுறேன்.
பிராங்க்.
காலங்காத்தால லந்து பண்றதுக்கு உனக்கு நான் தான் கிடைச்சனா?
ஸோ
இந்த மிளகா என்ன செஃப் நான் பார்த்ததே இல்ல, கசங்கி போய் கிடக்கு.
பல கிடக்குறா விடுங்க. ஸோ இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் அதுக்கடுத்து கொரியாண்டர் கசங்கி போய் கிடக்குதா?
ம். கிரஷ் பண்ண மிளகா மாதிரி இருக்கு. என்ன விஷயம்?
க்ரஷ் பண்ண மிளகா மொழி இருக்கும். குண்டூர் மிளகா சொல்லு.
குண்டூர் மிளகாய் காரம் அதிகமா இருக்கு.
காஷ்மீர் ரெட் சில்லி இதே மாதிரி தான் இருக்கும்.
ம்.
இது வந்து நாம இன்னைக்கு எடுத்துருக்கிறது வந்து குண்டூர் மிளகா.
ஓ, பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்ன்றது இதுதான். பக்கத்துல இருந்து வாங்கிட்டு வந்துடணும் எல்லாத்தையும். அங்கதான் வாங்கிட்டு வந்தீங்க.
இல்லை சீக்கிரமா இது ரோஸ்ட் ஆச்சுன்னா அரைக்க சொல்லி உன்னை அனுப்பி விட்டுலான்னு பாக்குறேன், வேற எதுவும் இல்லை.
ஆ.
இவனை எப்படியாச்சும் கழட்டி விடணுமே சாமி.
சரி, அட்லீஸ்ட் உனக்கு ஒரு ஒரு ஹிண்ட் வேற கொடுத்துட்டேன்.
ம்.
இதை வச்சாவது ரெண்டு டிஷ் என்னன்றதை கண்டுபிடி.
ஓகே. ரெண்டுமே குண்டூரை சம்மந்தப்பட்டது தானா இல்ல அது பக்கத்துல?
இங்க பாருங்க, ஒரு க்ளூ தான் கொடுக்க முடியும்.
ம். சரி, ஓகே.
ஓராயிரம் க்ளூ கொடுக்கறதுக்கு நீ எது கண்டுபிடிக்கணும்?
குண்டூர் சிக்கன் பெரட்டல்.
இல்ல
ம். சிக்கன் தான் இது கன்ஃபார்ம்.
எங்கம்மா பெரட்டல் உனக்கு குண்டூர்ல வந்துச்சு எனக்கு தெரியலையம்மா. எப்பமா குண்டூர்ல தமிழ் பேச ஆரம்பிச்சாங்க?
Guntur chicken.
குண்டூர்லு பெரட்டலு சொல்லு.
குண்டூர்லு சிக்கன்லு செஃப்லு.
ஆஹ் அந்த மாதிரி தான்
ఎవర్రా మీరు?
கணேச நாடாரு.
గణేశ నాడు లేదు, ఆంధ్ర నాడు.
நம்ம பண்ண போற ரெண்டு டிஷ்ஷுக்குமே பேஸ் இதுவாக தான் இருக்க போகுது. இதை நல்லா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்ல ஒரு பவுடராக அரைச்சிக்க போகிறோம். ஓகேவா?
ஓகே.
அதை அரைக்க போகிறது யாருன்னா
நான் தான்.
நீ வேற யாரு, நீங்கள் தான்.
என்ன ஏமல வம்பு கிழக்கிய?
இப்ப என்ன பண்றீங்க?
நான் ஆடியன்ஸுக்கு நல்லது பண்றேன், இந்த பொண்ணு எப்படியாவது ஏதாவது ஒன்று சொல்லி அனுப்பிவிடுங்கன்னு சொல்றாங்க, அதை நான் பண்ணிட்டு இருக்கேன். சொல்லு உடனே கமெண்ட் பண்ணு.
இல்ல இல்ல, அவங்க போன் கமெண்ட் பண்ணிடுவாங்க. அதனால இந்த மாதிரி இடத்துல எல்லாம் ரிஸ்க் எடுக்க கூடாது.
<laughs> ஸோ இது ரோஸ்ட் ஆகிடுச்சு.
ம்.
கோ.
ஓகே.
போயா உள்ள நீ வேலைக்கு பாட்டுக்க.
பேசிக்லி ரெண்டு டிஷ்ஷுக்கும் தேவையான ஒரு பொடியை ரெடி பண்ணுறதுக்கு அனுப்பியிருக்கோம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான ஆனியனை ஃபைன் சாப் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஆனியனை ஃபைன் சாப் பண்ணிக்கணும். ஸோ இப்போ தேவையான மசாலாஸ்லாம் இங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு. முதல்ல ஆனியனை போட்டு வதக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம பண்ண போகிற டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா சிக்கன் ஃப்ரை ஒன்று பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் குண்டூர் சிக்கன் ஒன்று பண்ண போகிறோம். ஸோ ஆந்திரா சிக்கன் ஃப்ரைக்கு குண்டூருக்கும் இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த மசாலா நம்ம அரைச்சி வைக்கிறது காமனாக தான் இருக்க போகுது. இதுக்கப்புறம் சின்ன சின்ன சேஞ்சஸ் தான் இருக்க போகுது. ஒரு சிக்கன் மேரினேட் பண்ணி பண்ண போகிறோம். இன்னொரு சிக்கன் வந்து டேரெக்டாக மசாலாவில் போட்டு குக் பண்ண போகிறோம். இந்த வேரியேஷனும் அதில் இருக்கும். இப்போ இந்த பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். தேவையான எண்ணெய். மோஸ்ட்லி இந்த ஆந்திரா டிஷ் ஸ்பைசி அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அண்ட் அங்கே வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் நிறைய பேர் சொல்லாமல் விடுறது என்னென்னா, ஒரு நல்ல வெல் பேலன்ஸ்டு ஷார்ப்பான டிஷ்ஷஸ்லாம் கிடைக்கும். எக்ஸாம்பிள் இந்த கோங்குரா மாமிசம்லாம் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ரிச் ஃபேட்னஸ் இருக்கும், அந்த கீழே உள்ள புளிப்னஸ் இருக்கும், அந்த பச்சை மிளகோட ஷார்ப்னஸ் எல்லாத்தையும் சேர்ந்து அந்த எல்லாமே வந்து தி பெஸ்ட்டாக ஒரு நாச்சில் இருக்கக்கூடிய டேஸ்டஸ் நிறைய ஆந்திரா டிஷ்ஷஸில் நீங்கள் பார்க்கலாம்.
செஃப் இந்தாங்க.
எஸ். ஏமா ஒரு ரெண்டு நிமிஷம் வேலைக்கு நான் பேச பார்த்து ஓவர்லேப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
நான் அரைக்க போற நேரத்துல லேட் ஆயிடுச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்றீங்க.
அப்படின்னா கம்ப்ளைண்ட் பண்ணுற வரைக்கும் நின்று பார்த்துருந்தியா? கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களான்னு பார்க்கறதுக்கு ஆளையும் மண்டையும் பாரு.
ஆமா, அப்பயே வந்துட்டேன். நீங்க என்னை பத்தி என்ன பேசுறீங்கன்னு பார்க்க வந்தேன்.
எல்லாம் என் தலையெழுத்து.
எண்ணெயை ஊற்றியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான ஹோல் கரம் மசாலா.
ஓகே.
நான் பண்ணதெல்லாம் என்னன்னு பார்த்து சொல்லு பாப்போம்.
ஆயில் போட்டுக்கிட்டாரு. அப்புறம் ரெண்டு பிரியாணி இலை, ஒரு பட்டை, அது கூட குட்டி பட்டை இப்பதான் பிறந்திருக்கு போல.
உன்னை தனியா கவனிச்சுக்கிறேன்.
அப்புறம் கறி லீவ்ஸ்.
இப்போ நம்ம பண்ணுறது Andhra chilli chicken,
Guntur நீங்க
Guntur chicken.
பொய் சொன்னீங்களா என்கிட்ட?
Guntur chicken இன்னொரு டிஷ்ஷுமா.
Okay.
Andhra chicken fry.
ம்.
Andhra chicken fry நம்ம பண்ணிட்டு இருக்கிறது. குண்டூர் சிக்கன் அடுத்து பண்ண போகிறது.
சரி.
இப்போ இதுக்கு தேவையான ஆனியனை ஆட் பண்ணிக்கலாம்.
நான் வரதுக்குள்ள இவ்வளோ ஆனியன் நீங்க தான் ஸ்லைஸ் பண்ணீங்களா?
சாப் பண்ணியிருக்கிறேன். சாப்பிங்க்கு ஸ்லைஸுக்கு உனக்கு என்ன வித்தியாசம் தெரியல, இவ்வளோ நாள் இருக்கிற
சாப் குட்டி குட்டியா கியூப்ஸ்ல இருந்தா சாப்பிங், நீட் நீட்டா ஸ்லைஸ்ல இருந்தா ஸ்லைசிங்.
குட்டி கியூப்ஸ்ல இருந்தா சாப்பிங்.
கரெக்டா? மஞ்சத்தூள் டிஷ்ஷுக்கு தேவையான அளவு.
ஆந்திரா டிஷ்ல மட்டும் எஸ்பெஷலி இந்த ஆந்திரா சிக்கன் ஃப்ரைக்கு ஆனியன் போட்டு மஞ்சத்தூள் போட்ட உடனே கொஞ்சமாக சில்லி பவுடரும் சேர்க்க போகிறோம்.
ம்.
நம்ம பவுடரை தாண்டி நார்மல் சில்லி பவுடர் இருக்குல்லையே, அதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம்.
சரி, ஆந்திரா டிஷ்க்கு மட்டும்.
அதுதான் இந்த டிஷ்ஷுக்கு சொன்னேன்.
இதுவும் இல்லாமல் அந்த தூள் வேற இருக்கு.
இது என்ன சாப்பிட்டு எங்க எல்லாரும் ஓடிடணும் போலயே.
ஆனியன் நிறைய போட்டிருக்கோம்லம்மா. ஆனியன் போட்டு இப்போ சிக்கன்லாம் போட போது அதில் பேலன்ஸ் ஆகிடும். இதில் தக்காளி கிக்காளி நம்ம எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை.
சரி.
அதனால இந்த இதில் இருக்கக்கூடிய காரம் மட்டும் தான் நம்மளுக்கு சிக்கனுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ண போகுது.
Okay.
Plus what is the name of the dish?
Andhra.
அப்போ how it suppose to be?
காரம். காய்ந்த மிளகால காரம் இருக்குமா? இல்ல பச்சை மிளகால காரம் அதிகமா இருக்குமா?
நீ ஒழுங்காக பேசலாம், உனக்கு பதில் சொல்றதுனால முடிவு பண்ணிட்டேன்.
அவருக்கு தெரியல. இப்ப ஒழுங்கா பேசணும்னு அரைக்க போற கேப்ல பாத்துருவாரு. என்ன எது காரம் அப்படின்னு.
அதாவது தெரியாது.
உம்மா.
நீ வந்து ரொம்ப நாளாக என்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் பண்ண ஞாபகம் இருக்கா?
ரொம்ப நல்லாவா?
ம் ரொம்ப நாளாக நீ கேட்டது என்னன்னா, என்ன என்ன வெறும் வந்து தியரியாவே சொல்லி கொடுக்குங்க, ப்ராக்டிக்கலாக எதுவும் சொல்லி தரலன்ட்டு.
என்ன இருக்கு? கரெக்ட். கரெக்ட். எஸ்.
இப்போ ப்ராக்டிக்கலாக இதை நீ வந்து கற்றுக்க போற.
கொடுங்க கரண்டிய.
இது எப்படி ஒரு கையில் இன்னொரு கையில் இதை எப்படி கடிச்சு பார்த்துட்டு சொல்கிற எது நான் காரம் அதிகமாக இருக்குன்னு.
ம். குடுங்க. எஸ். என்னோட இந்த அழகான வாயில இத நான் வச்சு இப்ப நான் அழுவணும்.
இங்கே பாரு, உன்கிட்ட சொல்றதை தவிர மேலே ஏதாவது பேசியிருந்த பிச்சிருவோம் நான். சொல்லு, நீ சொல்லு.
செஃப் இந்த மாரி ஒரு ரிஸ்க்லாம்
ப்ராக்டிக்கல் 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 கேட்டீங்களா? ஃபீல் ஃபீல் என்ன காட்டு மிளகாய் கேமரா இது டிப்ல இருந்து டிப்பு டிப்புக்கு டிப்ல கடிச்சிருக்கிற.
நான் சாப்பிட்டத வச்சு இதுல தான் அதிகம்.
ஏன்னா நீ முதல்ல அதை சாப்பிட்டதுனால அப்படி தெரிஞ்சிருக்கு.
ம். ஏங்க சாப்பிட்டீங்க உயிர் இருக்குமா போயிருமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ம்
இந்த மாரி பதில் சொல்றீங்க.
விஷமா குத்தாங்க ரெண்டு மிளகா.
சரி எது காரம் சொல்லுங்க.
இன்ஸ்டன்ட் காரம் கொடுக்கறது பச்சை மிளகா.
ம். ம்.
ஓகே, இன்டெப்த் காரம் கொடுக்கறது காஞ்ச மிளகா.
சரி. ஓகே. ம். ம்.
மீன் டு சே வச்ச உடனே நுனி நாக்கில் சுருன்னு இருக்கக்கூடிய காரம் பச்சை மிளகா இருக்கும்.
ம். ம்.
சாப்பிட்டு முடிச்சோடனே தொண்டையில ஒரு காரம் வரும்ல, அதுதான் காஞ்ச மிளகா.
ம்.
அண்ட் மோஸ்ட்லி காஞ்ச மிளகாயோட ஃபேமிலியில் இருக்கிற இன்டென்ஸான விஷயங்கள் தான் காரம் லாங் லாஸ்டிங்காக இருக்கும்.
ம்.
பச்சை மிளகா குக்கிங்லேயும் மாற ஆரம்பிச்சிடும் அதோடைய காரங்கள்.
Okay, okay. இவங்க எந்த ஊரு? இவங்க ஃபேமிலி எங்க இருந்து?
யாரு கேளு, எங்க டேடி எங்க மம்மி எல்லாம் கேளு, அவங்ககிட்ட சொல்லுவாங்க பாரு.
செஃப் குடுக்குறீங்களே கேளு, அதுகிட்ட கேளு அப்படின்னு.
ம்
உனக்கு வாய் ஜாஸ்தி. உனக்கு தெரிஞ்சு போச்சா?
இப்போ நம்ம நல்லா கிளீன் பண்ணி வச்சிருக்க சிக்கன்ஸ இப்ப நம்ம அந்த சாட்டைக்குள்ள பண்ணிடுறோம்.
சாட்டைக்குள்ள பண்ணிருக்கவா?
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை நம்ம அதில் ஆட் பண்ண போகிறோம்.
ஓகே. ம்.
அண்ட் நம்ம அரைச்சி வச்சிருக்க ஸ்பெஷல் குண்டூர் மசாலா, இது கம்மியாக தான் ஆட் பண்ண போகிறோம்.
ஓகே.
இன்னொரு டிஷ்க்கு தான் நிறைய ஆட் பண்ண போகிறோம்.
ம்.
ஏன்னா ஆல்ரெடி நம்ம அதில் ஸ்பைசஸை ஆட் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணி இந்த எண்ணெயில் இன்னும் ஸ்லோ ரோஸ்ட் ஆகணும். இது இந்த ஸ்லோ ரோஸ்ட் பண்ணி நம்ம ஒரு சைடில் எடுத்து வச்சிட போகிறோம். இது ஸ்லோ குக்கிங்கில் தான் இனிமேல் இருக்க போகுது. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாதிரி இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான மசாலாஸ் எல்லாமே அது ஒன்றோட ஒன்று இறங்கி ஸ்லோ குக்கிங்கில் இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு குண்டூர் சிக்கனுக்கு பேன் இங்கே நான் வச்சுருக்கேன்.
ஓகே.
அதுக்கு தேவையான எண்ணெயை ஆட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இதில் ஏலக்காயும் பட்டையை ஆட் பண்ணுறோம்.
ஓகே.
அண்ட் இதில் நிறைய எண்ணெய் இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா இது வந்து ஒரு மேரினேஷன் மாதிரி தான் யூஸ் பண்ண போகிறோம்.
ம்.
சில்லியில் இருக்கக்கூடிய விதையெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு இதை ஒன்றும் பாதியமாக கிள்ளி போட்டுக்கலாம்.
ஓகே. எதனால சீட்ஸ் எடுத்துடுறோம்?
இது வந்து ஒரு சாப்பிட பார்த்து ஒரு சின்ன டெக்ஸ்சர் கொடுக்கறதுக்காக தான் பண்ணுறோம். அதனால் சீட் இருந்தால் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்றதுனால எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் க்ரீன் சில்லி சும்மா ரெண்டே ரெண்டு ஸ்லைஸ் பண்ண க்ரீன் சில்லி அண்ட் ஒரே ஒரு சின்ன ஸ்லைஸ் பண்ண ஆனியன் அண்ட் கொஞ்சமாக கருவேப்பிலை, அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணணும், இது இங்கே ரோஸ்ட் ஆகிட்டே இருக்குது பார்த்து மீதி இருக்க சிக்கனை கூட.
ம்.
ஸோ இப்போ வந்து இந்த ஆனியன் நல்லா ப்ரௌன் ஆகிட்டே இருக்கு இல்லையா, இதோட சேர்த்து நம்ம இந்த குண்டூர் சில்லி மசாலா ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம்.
ஆமா. ஓகே. மலைச்சாரல் மாரி தூவிக்கோங்க.
இது ஏன் இப்படி பண்ணுறோன்னா, இதில் வந்து இன்னும் கொஞ்சம் ரா ஃப்ளேவரை வந்து இந்த ஆனியன்லாம் எடுத்துக்கிட்டு இதோட சேர்த்து குக் ஆகட்டும்னு சொல்லி தான் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணிகிட்ருக்கோம்.
ம். ஓகே.
இப்போ சிக்கனுக்கு தேவையான மேரினேஷனில் அதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக பெப்பர் பவுடர், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, அண்ட் ரொம்ப நிறைய தேவை, நம்ம ஆல்ரெடி அதில் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறதுனால கொஞ்சமாக சில்லி பவுடர் அண்ட் ரொம்ப கம்மியான கொரியாண்டர் பவுடர்.
ஓகே.
இது வந்து ஜஸ்ட் இந்த சிக்கனுக்கான ஒரு மேரினேஷனுக்காக மட்டும்தான். அது போட பார்த்து நம்மளுக்கு ஈவனாக பேலன்ஸ் அவுட் ஆகிடும். ஸோ இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான எண்ணெயை கொஞ்சம் சேர்க்குறோம்.
Okay.
Last but not the least இந்த மசாலாவையும் அதில் ஆட் பண்ணுறோம்.
ஓ! மேரினேஷன்லயே இந்த மசாலாவ இறக்கி விட்டுறணுமா?
ம்
ஓகே. ஒரு டிஃபரண்டான மெத்தடா இருக்கு. பக்கத்துல இருந்து பார்க்குற எனக்கே அப்படியே ஒரு வாவ் அந்த மாரி இருக்கு. வாவ் what a wow மாரி. நீங்க வீட்ல ட்ரை பண்ணுங்க. மறக்காம எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இந்த சிக்கன் வந்து இந்த மாதிரி மேரினேட் பண்ணி ஒரு minimum fifteen to twenty minutes ஊற விட்டுறணும். அப்போ தான் நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம மீதி இருக்கக்கூடிய மசாலாவையும் அதிலே ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதில் ஒரு சைடு நம்ம மேரினேட் பண்ணி வச்சாச்சு, இதை கிளியர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு சொல்கிறேன். நார்மலாக வந்து குண்டூர் சிக்கனில் நம்ம தக்காளி வந்து ஆப்ஷனல் தான், ஸோ போட மாட்டாங்க நிறைய பேர். எனக்கு அந்த ஒரு டேங்கி டேஸ்ட் பிடிக்குன்றதுனால அதை நான் ஆட் பண்ணிப்பேன். சில பேர் ஆனால் போட்டும் செய்வாங்க.
ஓகே.
இதுலேருந்து என்ன தெரியுது?
எதுவும் தெர்ல.
ஒரு டிஷ்ஷுன்றது அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ட்வீக் பண்ண பார்த்து அந்த டிஷ் இன்னும் சூப்பராக இருக்கும்னு அர்த்தம். புரியுதா?
ஓகே. இப்போ லைக் நீங்க இதுக்கு வந்து குண்டூர் சிக்கனும் பேர் வைக்கலாம், இல்லைன்னா தமிழ்நாட்டு சிக்கன் வைக்கலாம். It's up to you. Chef பண்றாரு ஃபாலோ பண்ணணும்லாம் கிடையாது.
அப்படி சொல்லி நான்
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
குண்டூர் சிக்கன்னா இப்போ ஸ்பைசியாக இருக்கும், ப்ளஸ் தக்காளிலாம் சேர்க்க பார்த்து நம்மளுக்கு அந்த ஃப்ளேவர் கிடைக்கும், ஆனால் டேஸ்ட்டும் நம்மளுக்கு அப்பிடைட்டிங்காக இருக்கும்.
ம்.
ஏன்னா ரெண்டு சிக்கன் நம்ம ஒரே டைம் பண்ணுறதுனால ரெண்டுமே பயங்கர ஸ்பைசியாக இருந்தால் பீப்புள் மே not eat.
ஓகே.
அதுக்காக சொல்றேன். புரியுதோ?
இப்ப எனக்கே ஒரு ஆசோலேஷனா இருக்கு. இதை சாப்பிடலாமா அதை சாப்பிடலாமா? ஓ,
என்னடி சொல்ற?
என்ன லெஷனாக இருக்கு?
ஏ முருகா, அதை அடிச்சு விடு.
இது எப்படி டீப் ஃப்ரை மாதிரி பண்ண போறோமா இல்ல எப்படி பண்ண போறோம்?
எப்படி இருந்தாலும் நான் தானே பண்ண போறேன், நீ வேடிக்கை தானே பார்க்க போற. இவ்வளோ நேரம் அதானே பண்ணிருந்தேன், அதையும் பண்ணலாம்.
சரி, தேவையில்லாம பேசி அசிங்கப்பட்டுக்கிட்டேன்.
ம்,
நானே என்னைய
என்னது நீயே நீயே என்னையே?
என்னைய நானே என்னைய அசிங்கப்பட்டு.
ஸோ நம்ம இதுக்கு தேவையான மசாலாஸ்லாம் ஆல்ரெடி சிக்கனில் ஆட் பண்ணிட்டோன்றதுனால வெறும் ஆனியன், டொமேட்டோ இது ரெண்டு பேஸாக வச்சுட்டு நம்ம மற்றதை ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நான் சாப் பண்ண ஆனியனை ஆட் பண்ணிக்கிறேன்.
ஓகே
மோஸ்ட்லி வந்து இந்த ஆந்திரா டிஷ்லாம் நீங்கள் ஆத்தென்டிக்கான டேஸ்ட் வேணும்னா அந்த பவுடர் நீங்களே அரைக்கிறது தான் பெட்டர். நிறைய ரெடிமேட் பவுடர்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. Guntur powder, Andhra like you know chilli powder, இந்த மாதிரி நிறைய இருக்குது. பட் இருந்தாலுமே வந்து ப்ராப்பரான ஒரு இன்க்ரீடியண்ட்டை வாங்கி பவுடர் அரைச்சி செய்ய பார்த்து அது டேஸ்ட் நல்லாவே தான் இருக்கும். அதே விஷயத்தை தான் நம்ம இப்போ இந்த ரெண்டு ரெசிபிக்குமே யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
செஃப், நான்லாம் பவுடர் வாங்க மாட்டேன்.
இன்கேஸ் உங்களுக்கு வந்து guntur chicken நான் இப்போ பண்ண போகிறது ஒரு ட்ரை ஃபார்மில் பண்ண போகிறேன். இன்கேஸ் உங்களுக்கு வந்து அது கிரேவியாக வேணால் சேம் ப்ராசஸ் எல்லாமே தான். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, ஆனியன் டொமேட்டோவை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அது ஒரு கிரேவியாக கிடச்சிடும், அது ட்ரையாக கிடச்சிரும். இந்த பொண்ணு ஏதோ சொல்ல வந்துச்சு, அதை அவாய்ட் பண்ணணும்னு நினச்சேன், பேசிட்டேன்.
இல்ல ஞாபகத்துல வச்சிருக்கேன், திரும்ப டிஸ்டர்ப் பண்ண.
ஐயோ இல்லை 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 என்ன ஒரு நிமிஷம்.
செஃப், நான்லாம் பவுடர் கடையிலே வாங்க நான்லாம் பவுடர் கடையிலே வாங்க மாட்டேன். ஏன்னு கேளுங்க.
ஏன்
டிஷ்ஷே வாங்கிட்டு போயிடுவேன்.
என்னது?
டிஷ்ஷே வாங்கிட்டு போயிடுவேன். எப்படி?
அதையும் பேச அடிச்சு பல்லெல்லாம் உடைச்சு விடுவாமா.
ஸோ ஆனியன் சாத்தே ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான தக்காளியை ஆட் பண்ணுறோம்.
டேங்கி தக்காளி. செஃப்பும் நானும் சேர்ந்து எங்க டிக்ஷனரியில தக்காளியோட பேர் டேங்கி டொமேட்டோன்னு வச்சிருக்கோம்.
நீ சொல்றேன்னா அதை நீ மட்டும் சொல்லு, என்னெல்லாம் சேர்த்துக்கிட்ட பிச்சிருவோம் உன்னை.
சரி, ஓகே செஃப், இது சூப்பரா வந்திருக்கு. இதான்
இங்க எடு. என்ன உனக்கு ஒரு உண்மை சொல்லணும்னு நினைக்கிறேன், நீ மன வருத்தப்பட மட்டும் சொல்றேன்.
என்னது?
இதை கிண்டிட்டே இருக்கணும்னு அவசியமே இல்லை, அப்படியே போட்டாலே ஆயிடும். சும்மா உனக்கு கிண்டிட்டு இருன்னு
ரொம்ப சந்தோஷம்டா, ரொம்ப சந்தோஷம்.
ஏதாவது வேலை
உங்களெல்லாம் நம்பி பதமா கிண்டிக்கிட்டு கையெல்லாம் எரிஞ்சு போச்சு.
அதுல அவ்வளவு எண்ணெய் விட்டது எதுக்கு? அது அடிப்பிடிக்கூடாதுன்றதுக்கு தான். அது சும்மா வச்சாலே முழுக்கா தான் இருக்கும். எல்லாரும் பதமா கிண்டன்னு வேற உனக்கு வந்து நீயே கிரெடிட் கொடுத்துக்கிற.
பிஜிஎம் ஏதாவது சோகமா போடுங்க.
இதை ஒழுங்காக சாட்டே பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு இப்போ நான் அந்த சிக்கனை ஸ்லோ ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறேன்.
சரி.
ஓகேவா?
ஓகே.
அந்த ஸ்பேச்சுலா கொடுங்க.
இந்தாங்க.
ம் ம்
செஃப், நீங்க ஹனிமூனுக்கு எங்க செஃப் போனீங்க?
என்னது?
சாரி, ஹனியும் நெய்யும் சேர்ந்து ஏதாவது ஒரு டிஷ் இருக்கா? Like honey chilli potato, honey ghee potato.
இது கேவலமாக சம்பாதிக்கிறேன்னு இருக்குது. ஹனியும் புரியல.
நீங்க வந்து எங்க வந்து வெளியே அடிக்கடி போவீங்க?
நான் வெளில எங்கே அடிக்கடி போவேன்?
ஆமா, ஃபுட்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு நீங்க போறீங்க அப்படின்னா இப்ப எந்த மாதிரி கண்ட்ரி, எந்த மாதிரி சிட்டிக்கு போவீங்க? ஃபுட் எக்ஸ்ப்ளோர் பண்ணா இது பெஸ்ட் அப்படின்னா எது சொல்லுவீங்க?
நான் அடிக்கடி போகிறது வந்து வால்பாறை. அங்கே போய் குச்சிருவேன்.
ஓகே.
வரியா அப்படியே ஒன்று தள்ளி விட்டுறேன். ஆளை பாரு, நான் எங்கே போனால் உனக்கு என்ன?
கேட்டு மக்களும் தெரிஞ்சுக்கிட்டு அங்க போய் அவங்களும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்கன்னு பாக்குறேன்.
ஃபுட்டுக்குன்னு பார்த்தா சென்னை தான் ஃபார் ஷுர்.
ம். சென்னை.
ஸோ ஒரு வர்சடைலான ஃபுட் இருக்க இடம்னா சென்னை தான்.
ம். ஓகே.
எஸ்பெஷலி எனக்கு ரொம்ப வந்து எக்ஸ்ப்ளோரிங் ஸ்ட்ரீட் ஃபுட் பிடிக்கும்.
ம். பட் அடிக்கடி உங்களை வந்து நம்ம ஃபேன்ஸ் எல்லாரும் பாண்டியில பாக்குறதா பேசிக்கிறாங்க, என்ன கதை?
Yes, Pondicherry is my home town. So அதனால பாண்டிச்சேரி அடிக்கடி போவேன். அண்ட் பாண்டிச்சேரியிலேயே வந்து is one and only place where you can see French influenced South Indian version of a cuisine. வேற எங்கேயுமே இருக்காது.
ம்ஹும். ம்.
என்ன புரிஞ்சுது உனக்கு சொல்லு?
அதான் French cuisine with South Indian அதானா? ம்.
திருந்தவே மாட்டல நீலாம். ஒரு சி சரி, அதோட போகுதுன்றதுக்காக ஒண்ணு ஒன்று கேட்கிறேன்.
பிரெஞ்சுக்காரவங்க சவுத் இந்தியன் டிஷ்ஷை வந்து ஸ்டைல். எஸ்.
உனக்கு எந்த இடத்துல ஃபுட் எக்ஸ்ப்ளோர் பண்ண பிடிக்கும்?
எனக்கு வந்து எந்த இடத்துலயா?
ம்
எனக்கு நான் பெருசா அவ்வளோலாம் சாப்பிட்ற ஆள் கிடையாது. நீங்க சமைக்கிற எல்லாத்தையுமே நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு ஆசைப்படுவேன்.
ஒழுங்கான ஒரு கேள்வி தானே கேட்டேன். ஒழுங்கான ஒரு பதில் தானே நீ சொல்லணும்.
செஃப், எனக்கும் சென்னை சமையல் தான் செஃப் பிடிக்கும். சென்னை ஃபுட்.
நான் வீடு வீடா போய் சமைக்கிற சாப்பிட்டு வரேன். என்ன சென்னை சமையல் பிடிக்கும்ன்ற, சென்னையில என்ன பிடிக்கும்?
சென்னையில வந்துட்டு உங்களை தான் பிடிக்கும்.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
ஒன்னெல்லாம் ஒரு ஆளுன்னு நினைச்சு கேள்வி கேட்டேன் பாரு.
செஃப், பாண்டிச்சேரியில இன்னொன்னு ஒரு பயங்கரமா ஃபேமஸ், அது என்னது?
பாண்டிச்சேரியில ஒன்னு ரெண்டுன்னு ஃபேமஸ்ன்னு சொல்லாத, நான் நூறு வாட்டி சொல்லியிருக்கேன். பாண்டிச்சேரினாலும் ஃபேமஸ் தான்.
ஓகே, என்னது?
ஸோ நீ ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சு வச்சிருப்ப, அதனால நான் வந்து ரொம்ப இமேஜினேஷன்லாம் பண்ணாம பெட்டர் வாண்டே கேட்டுக்கலாம் இருக்கிறேன்.
Yes. ஓகே.
நீயே சொல்லு, என்னது அது?
ஓகே, ராக் பீச்சை தாண்டி நம்ம செஃப் சரவணன்.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
உண்மையிலே செஃப்,
இல்ல கொஞ்சம் டென்ஷன் ஆனாலும் குடுகுடுன்னு தான் இருக்குது.
செஃப் நான் வந்து ம்,
சொல்லு சொல்லு ஒரு நாலு விஷயம்.
நான் வந்துட்டு முந்தா நேத்து ஆஸ்திரேலியா போயிருந்தேன்.
டேய் இங்க பாரு, நீ ஒரு பொய் சொன்னன்றதுக்காக அப்படியே அடிக்கிட்டே போவேன், நான் அமைதியா இருப்பேன்னு நினைக்காத.
இல்ல உண்மையிலே நான் வந்து முந்தா நேத்து ஆஸ்திரேலியாவுக்கு ஃபிளைட்ல டிராவல் பண்ணிட்டு இருந்தேன். அப்ப பக்கத்துல யூடியூப்ல ஒருத்தவங்க நம்மளோட இதை பார்த்துட்டு இருக்காங்க, ஷோ பார்த்துட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
என்னன்னு கேக்குறேன், நீங்கன்னா அவங்களுக்கு அவ்வளவு பிடிக்குமா, உங்களுக்காகவே அவங்க பாக்குறாங்களா, இன்ஸ்டால அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களாம், அவ்வளவு ஃபேமஸ் செஃப்.
ம் ம்
நீங்க யோசிச்சு பாருங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
மொபைல் நம்பர் கேட்டாங்க கம்பல் பண்ணி. நான் சொல்லிட்டேன், ஐயோ என்னால அதெல்லாம் பண்ண முடியாது, சாரி அப்படின்னு சொல்லிட்டேன்.
பொய் புழு இல்ல, வண்ட வண்டியா புள்ளிட்டு தெரியாத.
ஆ சீரியஸா நான் வந்து அந்த ஆஸ்திரேலியால என் பக்கத்துல உட்காந்து அந்த பேசஞ்சரோட டீடைல்ஸ்.
ஃபர்ஸ்ட் போய் நீ ஆஸ்திரேலியா போனன்றது.
அடி பாவி, இது சொல்றதுக்கு இங்க வந்த?
ரெண்டாவது போய் அதுக்கு பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருந்தவங்க நம்ம யூடியூப் பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு.
ஆமா. உண்மையிலேயே.
மூணாவது போய் நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னு.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கான்ஃபிடென்ட் வரணும் செஃப்.
கான்பிடன்ட்லாம் ஓகேமா, எனக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க, அந்த கான்பிடன்ட்லாம் எனக்கு இருக்குது, ஓகேவா?
ஆ. ஆ.
ஆனா நீ ஆஸ்திரேலியான்னு போன சொன்ன உடனே அந்த கான்பிடன்ட் எல்லாம் போயிடுச்சு. நீ கண்டிப்பா அங்க போயிருக்க மாட்ட.
போனேன் செஃப். உங்களுக்காகவே போனேன்.
நேத்து ஏதோ கேரளா அடிவாரத்துக்கு ஏதோ போயிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு இருந்தியம்மா.
கரெக்டா வாட்ச் பண்ணிட்டே இருக்கானே.
அங்கதானா அது?
பாரு.
ஓ, டவுன் பஸ்ல ஒரு பாட்டி உட்காந்துருந்தாங்க அப்படி சொல்லு.
அது போன வாரம். இது இந்த வாரம்.
டேய் கிளம்புமா?
என்ன மாஸ்டர், வீடு கட்டலையா?
உண்மை கடைசி வரைக்கும் பேச மாட்டல நீனு.
செஃப் உங்க கையில சாப்பிட்டு சாப்பிட்டு எங்க போனாலும் ஃபுட்டு சாப்பிட பிடிக்கல.
இங்க பாரு, ஃபர்ஸ்ட் திங் உனக்கு குக்கிங் கிளாஸ்லாம் தேவையில்ல, ஓகேவா?
ம்.
ஸ்பீக்கிங் கிளாஸ் தேவை. ஒழுங்கா பேசுறது எப்படின்னு உனக்கு கற்றுக் கொடுக்கணும்.
செஃப் ஆக்சுவலி நல்லா பேசுவேன் நான். சின்ன வயசுல எனக்கு ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் பேச்சு வரலையாம்.
அதனாலதான் கழுத பால் கொடுத்து இப்படி ஆயிடுச்சு குரல். அதானே?
ஏங்க என் குரல் நல்லா இருக்குங்க.
இங்க ஒரு பாட்டு பாட பார்ப்போம்.
சரி, போன வாரம் கேட்டாரு. இந்த வாரம் பாடுறேன்.
இந்த வாரம் தான் கேட்டேன்.
ஆரோமலே.
இளைய நிலா இசைக்குழு சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன்.
இது இல்ல இல்ல, என்ன வேணும் உனக்கு அந்த பாட்டு பாடு.
ஆரோமலே. பாட்டு ஆரோமலைவா?
த்ரிஷா குரல் கரெக்டா இருக்கும்.
இந்த ஸ்கர்ட்டுக்கு நல்லா தான் செஃப் இருக்கும்.
பாடு.
இசை.
என்ன வேணும் உனக்கு? கொட்டி கொட்டி.
காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகா என்ன வேணும் கேட்டல, அதை எடுத்து கொடு. காஞ்ச மிளகா
உங்களை நம்பி பாடினதுக்கே நான் அசிங்கப்படுத்துறீங்க.
இல்ல, இன்னொரு காஞ்ச மிளகா வேணும், அதனாலதான் பார்த்தேன். ம்,
பெட்டரா பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு.
பெட்டரா
எனக்கு புரியுது. அந்த ஹீரோயினியோட நான் நல்லா ஆடிருக்கேன்.
என்ன வாய்ஸ், என்ன அழகு.
செஃப் சரி, நான் வந்து சுகர் பேபியா பண்ணி காட்டிட்டேன். இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க மக்களுக்காக?
ரெண்டு டிஷ்ஷுలు மக்களுக்காகలు செஞ்சிருக்கలు.
லூ.
ఆంధ్రాలు, నెల్లూరులు, గుంటూరులు.
பட் உங்களுக்கு தெலுங்கு தெரியும் தானே? நல்லா தானே பேச
తెలుగు బాగా తెలుసు.
చెప్పు.
చెప్పువా? ఏం చెప్పాలా?
చెప్పాలా?
ఏం చెప్పాలా?
டிஷ்ல చెప్పాలా?
ఆంధ్ర చికెన్ ఫ్రైలు, గుంటూరు చికెన్లు.
ம். செஃப் கையில லூ.